minivlog பார்க்கலாமா? நைட் ரூட்டீன். ரா வேலையில் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எப்படி நான் என்னோட கிச்சன் க்ளீன் பண்ணுறேன், ஒரு சின்ன வீடியோ தான், ஒரு சின்னதாக shorts. வாங்க பார்க்கலாம். ரொட்டி பண்ணின இடத்த பாருங்க, மேடையை பாருங்க, கலவரமாக இருக்கும், கலவர பூமி இது. ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தா போகிறோம், அப்புறம் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன். ஆட்டா டப்பா கிடக்கும், குக்கர், அப்புறம் இது பண்ணின தவா, நம்ம சாப் பண்ணுற வெஜிடபிள் சாப் பண்ணின இது இடம், இது ரொட்டி. இப்போ தான் ரொட்டி பண்ணினேன் உட்காந்து. இந்த ரொட்டி பண்ணின இடமெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணணும். அதான் அதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சேன் முதல்ல எப்படி இருக்குன்னு. சமையல் பண்ணுறது தான் பெரிய வேலைன்னு எல்லாரும் நினச்சிக்கிறேன் இல்லையா? சமையல் பண்ணுறதை விட க்ளீனிங் வேலை தான் ரொம்ப ரொம்ப பெருசு. எனக்கு நம்ம இந்த க்ளீனிங் பண்ணிட்டு படுத்துனதான் கார்த்தால ஒரு ஒரு க்ளீன் கிச்சன் கிடச்சா நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதுவே பாதி எனர்ஜியை கொடுக்கறது. அதனால் நான் வந்து கண்டிப்பாக நான் நைட்டு கிச்சன் இந்த மேடை பூரா க்ளீன் பண்ணிட்டு தான் போய் படுப்பேன்.
சித்தர் அப்படியே இரு. ரெடி. சித்தர் சித்தர் சித்தர்.
இதெல்லாம் தேய்க்க போடணும், மோடையெல்லாம் துடைக்கணும். இந்த ரெண்டு வரிசையாக துடைக்கணும், அப்புறம் போகும். ஒரு வருஷம் ஈரத்தால் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ் ட்ரை கிளாத்தால் ஒரு வருஷம் தொடச்சிடணும். வாஷ் பேசினில் பாத்திரங்கள் இருக்குது. ராத்திரி தான் எனக்கு நைன் தேர்ட்டி நைன் ஃபார்ட்டிக்கு தான் என்னோடய ஹவுஸ் ஹெல்ப் வருவோம். கீழே தான் இருக்குது அப்பார்ட்மெண்ட்டு கீழே. அவள் வந்து தேய்ச்சி கொடுத்துட்டு போயிடுவோம். மற்றபடி இந்த இதெல்லாம் க்ளீனிங் எல்லாம் அவள் பண்ண மாட்டா, அது நானே தான் பண்ணிக்கணும். பாத்திரம் மாத்திரம் அவள் தேய்ச்சி வச்சுட்டு போயிடுவோம். இப்போ நல்லா பளிச்சுன்னு ஆகிடுத்து பாருங்க. மார்னிங் வரைச்சி கிச்சன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ நல்லாயிருக்கும். கிச்சன் வேலையெல்லாம் ஆகிடுத்து, லைட் ஆஃப் பண்ணியாச்சு. இனிமேல் போய் டிவிக்கு எதிராக உட்கார வேண்டியதுதான். ஸோ குட் நைட் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.